வணக்கம் நண்பர்களே, இது உங்க Tamil Panchangam முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு சேனல்.
கரச்சரணக்ருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஷ்ரவணநயனஜம் வா மானசம் வாபராதம் விஹிதமவிஹிதம் வா சர்வமேதக்ஷமஸ்வ ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ.
இந்த மந்திரத்திற்கான பொருளை நாம் இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Tamil Panchangam முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கரச்சரணக்ருதம் வாக் காயஜம் கர்மஜம் வா. கைகள், கால்கள், பேச்சு, உடல் அல்லது செயல்களால் செய்யப்பட்ட தவறுகள் என்று அர்த்தம். ஸ்ரவண நயனஜம் வா மானசம் வா ஆபராதம். காதுகள், கண்கள் அல்லது மனம், அதாவது கேட்பதால், பார்ப்பதால், சிந்தனையால் மூலம் செய்த தவறுகள் என்று பொருள். விஹிதம் அவிஹிதம் வா சர்வமேதத்கமஸ்வ. விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாமல் விட்டிருந்தாலும் அல்லது விலகப்பட்ட செயல்களை செய்திருந்தாலும் இவை அனைத்தையும் மன்னித்தருள வேண்டும் என்று பொருள். ஜெய ஜெய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ. கருணை கடலான ஸ்ரீ மகாதேவ சம்போ உமக்கு வெற்றி வெற்றி. அதாவது இது பகவான் சிவபெருமானிடம் தெரிந்தும் தெரியாமலும் நம் உறுப்புகள் மற்றும் மனதால் செய்த அனைத்து பிழைகளையும் பாவங்களையும் மன்னிக்குமாறு வேண்டிக் கொள்ளும் ஒரு படுக்கையறை ஸ்லோகம். இரவு நேரத்தில் பிரார்த்தனை செய்வது இது நன்மையை கொடுக்கும். ஓம் நமச்சிவாய.